நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்கள், அதாவது இன்றைய ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க பஞ்சாங்கத்தை பார்க்கலாம். இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம் வாங்க. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் பதிமூணாம் நாள் திங்கட்கிழமை, ஆங்கில தேதி இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம், பகல் ரெண்டு முப்பத்தி எட்டு வரைக்கும், பிறகு கிருத்திகை நட்சத்திரம் வருது. இன்றைய திதி தேய்பிறை நவமி திதி இரவு ஒன்பது எட்டு வரைக்கும், சித்த யோகம் மரண யோகம் கூடிய நாள். இன்றைய சூலம் மேற்கு, மன்னிக்கவும் தென்கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை, குளிகை நேரம் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. வாங்க இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோகமான ஒரு நாள், நல்ல பணவரவை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சந்தோஷகரமான ஒரு நாள். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். நாலாம் இடத்து அதிபதி சந்திரன் ராசியில் சுக்கிரன் சாரம் பெறுகிறார். பகல் ப ரெண்டு முப்பத்தி எட்டு வரைக்கும், அதுக்கப்புறம் சூரியன் சாரம் பெறுகிறார். எது எப்படி இருந்த போதிலும் உங்களுக்கு இன்று பண வரவு என்பது அதிகரிக்கும். பொருளாதார மேன்மை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல, அதாவது நண்பர்களுடைய வரவும் விருந்தினருடைய வரவாலும் வீடே களை கட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இன்றைக்கி பொறுத்தவரையிலையும் படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, ஒன்றும் குறை கிடையாது. சந்திரனை சனி பார்ப்ப பார்க்கிறதால கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. மற்றபடி பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க.
ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன் நாலாம் இடத்தில் இருப்பது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு கணவன் சார்ந்த அல்லது மனைவிக்கு கணவன், கணவனுக்கு மனைவி சார்ந்த விஷயங்களில் உதவிக்கரம் இருக்கும். மற்றபடி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தொழில் வேலை பார்க்குற இடத்துல திடுதிப்புன்னு ஒரு ஆய்வுக்கு வருவாங்க. அது வந்து கொஞ்சம் டென்ஷனை ஏற்படுத்தும். அதாவது திடுதிப்புன்னு ரெய்டு வருவாங்க, டென்ஷன் இருக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதனால் வேலை பளு தான் அதிகரிக்கும் மொழியை உங்களை பொறுத்தவரையிலும் எந்த பிரச்சனையும் இல்லை. வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா? கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். இன்னைக்கு நல்ல நாளாக, சூப்பரான நாள். பண வரவு, வேலையில் தே ஒரு திருப்தி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். குடும்பத்தில் அமைதி இருக்கும். அற்புதமான ஒரு நாள் இந்த நாள். பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிர்ஷ்ட எண் ஆறு, கலர் ரோஸ். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பொறுத்தவரையிலையும் சந்திர பகவான் பனிரெண்டில் இருந்தாலும் பரணி சாரம் பெற்று இருக்கிறார். பொருளாதாரத்தில் முயற்சிகள் இருக்கும், பண வரவு இருக்கும், அதே அதே போல் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நிலையும் இருக்கும். ரொம்ப அதி புத்திசாலித்தனமாக வேலை பார்த்து வேலை பார்க்குற இடத்துல நல்ல ஒரு பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். குலதெய்வ வழிபாடு உங்களை அற்புதமாக இன்னைக்கு காக்கக்கூடிய ஒரு நிலை. அது மட்டும் இல்லை, வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்லக்கூடியவர்களுக்கு நல்ல தகவல் கண்டிப்பாக வரும். உங்களை பொறுத்தவரையிலையும் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். வேலைக்கு போகும்போது சொந்த வண்டி வாகனங்களில் போகாதீங்க. இல்லை அப்படி போனாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் டென்ஷன் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் இல்லை. வெளியூர் வெளிநாட்டு பயணம் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நாள். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளும் உங்களுக்கும் நட்புறவு மே அதிகமாக இருந்து நல்ல சம்பாத்தியத்தை பெறக்கூடிய நாள். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பொருளாதாரம் சிறப்பாக அதற்கான முயற்சியில் ஈடுபடுவீர்கள். மிக திறமையாக செயல்பட்டு எவ்வளோ ஒரு பெரிய பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை சமாளித்து வெளியே வரக்கூடிய ஒரு நாள். அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்னைக்கு மிதுன ராசிக்கு நாள் எப்படி இருக்க போகுது?
பண வரவு இருக்குமா? கண்டிப்பாக பண வரவு இருக்கும். ஏன்னா குடும்ப குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கார், ராசி அதிபதியும் போய் அமர்ந்திருக்கிறார். அப்போது குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். தொழில் எப்படி இருக்கும்? தொழில் பத்தில் ராகு இருக்கிறதால தொழில் வந்து வழக்கத்தை விட மிக நன்றாக சென்று நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உங்களை பொறுத்தவரையிலும் இரண்டாம் இடத்த அதிபதி பதினொன்னில் இருப்பதால் சந்திரன் நல்ல லாபம் கண்டிப்பாக செய்தொழிலில் அதிக லாபம் கிடைக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு நல்ல பேர் புகழ் கிடைக்கும். சனி பார்வையில் பதினோராம் இடத்தை பார்க்கறதால மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஒன்றா வரலாம். மன உளைச்சல்கள் இருக்கும், அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். மற்றபடி வண்டி வாகனங்களால் ஆதாயம் உண்டு. எதிரிகளே உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள். மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட எண் உங்களுக்கு இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இந்த நாள் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வெளிநாட்டு பயணம் செல்வதாக இருந்தால் தாராளமாக செல்லுங்கள், நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். எடுக்கிற காரியங்களில் கொஞ்சம் காரிய தடை ஏற்பட்டு ஆனாலும் ஏற்பட்டாலும் சக்சஸாக முடியக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாள். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசி ராசிநாதன் சந்திர பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் வேலையை பற்றியும் உத்தியோகத்தை பற்றியும் தொழிலை பற்றியும் தான் இருக்கும். அதுலேயும் சுக்கிரன் சாரம் பெற்று இருக்கிறதால சம்பாத்தியத்தை பற்றி தான் இருக்கும். பேரு புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்களை பொறுத்தவரையிலையும் பண வரவு என்பது இரட்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், குதூகலம் இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி இளைய சகோதர பா சகோதரிகளால் நன்மைகள் உண்டாகும். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் இன்று தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். பிள்ளைகளால் பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு நாள். மொத்தத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்வதாக இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக போகலாம். நல்லதே நடக்கக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, கலர் வெள்ளை.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது? யோகமாக இருக்குமா? சிம்ம ராசி பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். ராசியை சனி பகவான் பார்க்கிறார். டென்ஷன் நிறைந்த ஒரு நாள். ஆனால் தொழிலில் சூப்பராக போகும். தொழிலில் எந்த ஒரு பின் பாயிண்ட் பிரச்சனை இருக்காது. சொத்து பத்து வாங்குவது பற்றி குடும்பத்தில் உட்காந்து பேசி நல்ல முடிவாக எடுப்பீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு தினம். நல்ல பண வரவு, பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். தந்தையால் செலவினங்கள் ஏற்படும். அரசாங்கத்தால் அனுகூலம் இருக்காது. மற்றபடி பெண்களால் கூட செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். இருந்த போதிலும் வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் மிகுந்த எச்சரிக்கையோடு செயல்படுங்கள். குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். உங்களை பொறுத்தவரையிலையும் பாருங்கள், பூர்வீகத்தில் கூட நீங்கள் ஏதாவது சொத்து வாங்க, மனை வாங்க திருப்திகரமாக நீங்கள் போய் அணுகக்கூடிய ஒரு நிலை இருக்குதுங்க. இந்த கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். விவசாயம், விவசாயம் சார்ந்த பிரிவு, ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரசாயன பிரிவில் வேலை பார்க்குறவங்க, நிதித்துறை, நீதித்துறையில் வேலை பார்க்குறவங்க அத்தனை பேருக்கும் இந்த நாள் ஒரு அற்புதமான ஒரு நாள் என்று சொல்லலாம். இன்றைய அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். kanni ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. ஏன் சொன்னால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்து அதிபதி பதினொன்றில், அதாவது ராசிநாதன் பதினொன்றில் இருக்கிறது மிக மிக சிறப்பு. எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் போன்றவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு நாள். யோகம் நிறைந்த ஒரு நாள் என்றே சொல்லலாம். இரண்டாம் இடத்து அதிபதி உங்களுக்கு பதினோராம் இடத்தில் இருப்பது நல்ல பண வரவை, பொருள் வரவை காட்டுகிறது. குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலத்தை ஏற்படுத்த போகும். எடுக்கின்ற சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும்.
குலதெய்வ வழிபாடு உங்களை காக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடடையும். பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான நாள். எது எப்படி இருந்த போதிலும் கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. பதினோராம் இடத்து அதிபதி எட்டில் இருக்கிறதால சில நேரங்களில் உங்களுக்கு எண்ணிய செயல் ஈடேறாகாது. ஏன்னா பதினொன்றுக்குடையவன் எட்டில் இருக்கிறதால அந்த ஒரு நிலை இருக்கிறது. ஏன்னா சந்திராஷ்டம நாள் இல்லையா, அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. இருந்த போதிலும் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. இந்த நாள் இனிய நாளாக அமையப்போகிறது. அஷ்டமத்து சனியாக இருந்த, அதாவது சந்திரனுக்கு சந்திராஷ்டமமாக இருந்த போதிலும் உங்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியூர் வெளிநாட்டு பயணத்தால் அனுகூலத்தை தரும். இல்லை கோயில் குளங்களுக்காவது போயிட்டு வருவீங்க, ஆத்ம திருப்தி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். சித்தர் வழிபாடு, மகான்களுடைய வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். பத்தாம் இடத்து அதிபதி சந்திரன் ஏழில் இருக்கிறார். அம்மன் வழிபாடு மிக மிக சிறந்தது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பண வரவு என்பது இரட்டிப்பாக இருக்கும். ஆனால் வேலையில் எந்த ஒரு டென்ஷனும் ஒரு ப்ரெஷரும் இருக்காது. நல்லா வேலை பார்ப்பீங்க. மேலதிகாரியுடைய பாராட்டுதலை பெறுவீர்கள். சக ஊழியருடைய அனுதாபத்தையும் பெறுவீர்கள். இருந்த போதிலும் உங்களுக்கு பதினோராம் இடத்தை சனி பார்ப்பதால் கொஞ்சம் எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதம். மூத்த சகோதரர்கள் இருந்தால் அவரால் உங்களுக்கு விரோதம் மனப்பான்மை ஏற்படும். மற்ற மற்றபடி தாய் வழி சொந்தங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாள். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். இந்த நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாள். அதாவது ரெண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் ரெண்டாம் வீட்டை பார்க்குறார். ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள் இவங்க எல்லாருக்கும் சிறப்பான ஒரு நாள். வாழ்க்கை துணை அல்லது மனைவி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு, வீட்டு பெண்களுக்கு இன்றைக்கி யோகம் நிறைந்த ஒரு நாள். மற்றபடி அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏழு, நிறம் பல வண்ணம். இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அமக்கலமான ஒரு நாளுங்க. காலையிலிருந்தே ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்குவீங்க, தன்னம்பிக்கையாக இயங்குவீங்க, எல்லாமே சக்ஸஸாக முடியும். ஏற்கனவே பெண்டிங்கில் இருந்த வேலையெல்லாம் கூட சட்டுப்புட்டு முடித்து ஸ்பீடாக வேலை பார்க்கக்கூடிய நிலை. வேலை பார்க்குற இடத்துல நல்ல பேர் புகழ் கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணுற இடத்துல ஒரு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். எது எப்படி இருக்குதோ இல்லையோ மற்றவர்களால் பாராட்டப்படுவீர்கள். கௌரவமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். சொத்து பத்து விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அதாவது பதினோராம் இடம் குரு பார்வை என்பது எண்ணிய செயல் ஈடேறுகிறது, தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் ஒன்றா கான்ட்ரவர்சி வரலாம். மற்றபடி உங்கள் உடன்பிறப்பு இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்து ஒரு சந்தோஷமான ஒரு நாள். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இன்றைக்கி வேலையில் பலு இருக்கும், வேலை பலு இருக்கும். ஆன போதிலும் விடாமுயற்சியோடு உங்கள் வெற்றியை பெறக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. உங்களை பொறுத்தவரையிலையும் வெற்றிகளை குவிக்கப் போகிறீர்கள். மனதில் ஒருவித உற்சாகம் இருக்கும். சந்தோஷமாக நீங்கள் வேலை பார்த்தோம், சாதிச்சையா அப்படின்ற ஒரு நிலை இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி, பண வரவு, இதாங்க நமக்கு தேவை. இந்த நாள் அதிர்ஷ்ட எண் ஒன்பது, வண்ணம் ரோஸ். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அமக்கலமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு வேலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கேட்குற இடத்துல கடன் கிடைச்சி கடனை வாங்கி தொழிலில் போட்டு தொழிலை விரிவாக்கம் பண்ண போகிறீங்க. தொழிலில் மிகுந்த உற்சாகத்தோடு வேலை பார்ப்பீங்க. அரசு உத்தியோகம் தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு கூடுதல் பொறுப்போடு வேலை பார்க்கக்கூடிய ஒரு நாள். அதிக கவனம் இருக்கும் வேலையில், ரொம்ப கான்ஷியஸாக இருப்பீங்க. அதே நேரத்தில் இன்புட் இருக்கிறதால அவுட்புட் கண்டிப்பாக உண்டு. நல்ல பண வரவு, பொருள் வரவு நிச்சயமாக இருக்குங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும்.
பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான ஒரு நாள். இருந்த போதிலும் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கக்கூடிய ஒரு நாள். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படக்கூடிய ஒரு நாள். மற்றபடி தந்தைக்கு கூட ஒரு பின்னடைவு ஏற்படலாம். அரசாங்கத்தில் அதிகாரிகளாக பணிபுரிபவர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும், ரொம்ப அலர்ட்டு தேவை. இருந்த போதிலும் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருந்தாலும் இந்த நாள் ஒரு சந்தோஷம் மிக்க ஒரு நாள். சாதித்த ஒரு சந்தோஷம் உங்களுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதி சந்திரன் நாலாம் இடத்தில் அமர்ந்து சுக்கிரன் சாரம் பெற்றிருக்கிறார். இப்போ மனைவி வழியில் உங்களுக்கு நல்லது நடக்கும், தாய் வழியில் கூட நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. பொருளாதார மேன்மை இருக்குது. ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க. இளைய சகோதர பாவம் சிறப்பாக இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் செல்வதாக இருந்தால் தாராளமாக செல்லுங்கள், நல்லதே நடக்கும். ஆனபோதிலும் இரண்டில் சனி இருப்பது வீண் விவாதங்களை குடும்பத்தில் தவிர்த்து கொள்வது அவசியம். தர்ம காரியங்களில் மனம் ஈடுபடுத்தி கொள்ளுங்கள். மற்றபடி மாத சம்பளம் வாங்குபவர்களாக இருந்தால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. ஏன்னா உபயோகம் இல்லாத சில பொருட்களை வாங்கி டென்ஷன் ஆயிடுவீங்க. இருந்த போதிலும் விளையாட்டு துறையில் இருப்பவர்கள் சாதனை புரியக்கூடிய ஒரு நாள். மாணவ மாணவியர்களுக்கு அற்புதமான ஒரு நிலை, பாராட்டுக்களை பெறுவீர்கள். நன்மதிப்புகளை பெறக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. பெரிய மனிதர்களின் தொடர்பு கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்று எடுக்கும் காரியங்கள் சிறு சிறு தடைகளோ அலைச்சல்களோ இருந்தாலும் சாதிக்கக்கூடிய ஒரு நாளாகத்தான் அமைகிறது. நினைத்ததை விட அதிகபட்சமாக சம்பாத்தியம், அதிகபட்சமான ஒரு நிலை. அதாவது முதல்ல என்ன, இன்றைக்கி வருமானம் நல்லா இருக்குமா? இருக்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி இந்த நாள் சூப்பராக போக போகுது. அருமையான ஒரு நாள். இன்றைய அதிர்ஷ்ட எண் ஏழு, எண்ணம், அதாவது வண்ணம் பல வண்ணம், அதாவது மல்டி கலர். இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொன்னால், பரிச்சயம் இல்லாத நபர்களாலும் வேற்று மொழி பேசுபவர்களாலும் சில நன்மைகளும் ஏற்படலாம், சில தீமைகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க பழகி கொள்ள வேண்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு வீண் அலைச்சல், வீண் விவாதங்கள், பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். அதாவது சிறு சிறு கடன் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. வாகனத்தில் வருமானம், வாகனம் மூலம் சவாரி சவாரிகளால் நல்ல ஒரு சம்பாத்தியம் கண்டிப்பாக கிடைக்கும். ரசாயன துறையில் உள்ளவர்கள் செழிப்பான ஒரு நாள். ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவர்களுக்கும் மிக மிக சிறப்பான ஒரு நாளாக அமையப்போகிறது. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வந்தாலும் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி சிறு அதாவது குறுகிய தூர பிரயாணம் ஒரு சிலருக்கு மேற்கொள்ள வாய்ப்பு ஏற்பட்டிருந்தாலும் அதன் மூலம் சில நன்மைகள் நடக்க அனுகூலம் உண்டு. செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படும். அரசு விவகாரங்களில் இருந்து வந்த சிக்கல்கள் அகன்று நல்ல சந்தோஷமாக வேலை பார்க்கக்கூடிய சூழல் அலுவலகத்தில் ஏற்படும். ஒரு சிலருக்கு பக்தி மார்க்கத்தில் ஆர்வம் ஏற்பட்டு ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். மற்றபடி இந்த நாள் மிகச் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாள். அதிர்ஷ்டமான எண் ஐந்து, நிறம் அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் ராகு இருக்கிறதால ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். அஞ்சுக்குடைய சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. இருந்தாலும் சனி பார்வையில் இருக்கிறதால ஒரு மன சஞ்சலங்கள் ஏற்படும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். மற்றபடி மூன்றாம் இடம் சிறப்பாக இருக்கிறது. கம்யூனிகேஷன் பாவத்தில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டம். பயணம் மேற்கொள்வதன் மூலம் சிலருக்கு அதிக நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். செய்தொழிலில் மிக கவனமாக இருந்து நல்ல பெயர் எடுப்பீர்கள். வேலை வாய்ப்பு, அதாவது அரசு உத்தியோகத்தில் இல்லை தனியார் துறையில் இருப்பவர்கள் தன்னுடைய முழு திறமையை வெளிப்படுத்தி உங்களுக்கு மற்றவர்களுடைய பாராட்டும் நிர்வாகத்தின் மூலமும் நன்மதிப்பும் பெறக்கூடிய ஒரு நாள். அதிக மன மகிழ்ச்சி ஏற்படும், இரட்டிப்பு வருமானம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. உங்கள் சிந்தனைகள் செயல்களாக மாறக்கூடிய ஒரு நிலை. வாக்கு சாதுரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி நீங்கள் உங்களுடைய முயற்சி வெற்றி நடை போடும், வெற்றி பாதையை நோக்கித்தான் நீங்கள் செல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கும். திருவருளும் குருவருளும் நிறைந்து இருப்பதால் இந்த நாள் என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் உங்களுக்கு குறை ஒன்றும் இல்லை, மறைமூர்த்தி கண்ணா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு புதிய யோசனைகள், புதிய நன்மைகள் ஏற்படும். எதிரிகளால் சில பிரச்சனைகள் இருந்தாலும் அவர்கள் பலமிழந்து போவார்கள். சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக அமையும். மற்றபடி உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் சனி, நேரம் தவறிய உணவு, நேரம் தவறிய உறக்கம் இருந்தாலும் உடல்நிலையை சீராக பராமரித்து கொள்ளுங்கள். அதிர்ஷ்டமான எண் மூன்று, வண்ணம் நீலம். மற்றபடி இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.